வணக்கம். V S ஜோதிடம் இந்த ஜோதிட சேனலில் மகர ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் எந்த நிலையில் அமர்ந்து தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது பணம் கொடுக்கல் அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தால் இரண்டே கால் நாள் தவிர்த்து அதற்கு பிறகு ஊர் பயணத்தை மேற்கொள்ளலாம். அப்படி மிகவும் அவசரமாக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ராகு காலம், யமகண்டம், வார சூளை பார்த்து பரிகாரம் செய்து சென்று வந்தால் உங்களுக்கு பெரிய பாதகங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல நிலையில் பயணங்கள் அமையும். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக ஏழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை இரவு நான்கு மணி இரண்டு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். மகர ராசியான உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு மூன்றில் அமர்ந்து விட்டார். திருக்கணித ரீதியாக ஏழரை சனி விலகியது. ஏழரை சனி விலகியதுமே நற்பலன்கள் நடந்து விடுமா என்றால் சில மாதங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். கடந்த ஏழரை ஆண்டு காலமாக உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களை கொடுத்திருந்த சனி பகவான் இனிமேல் நற்பலன்களை மெல்ல மெல்ல தர ஆரம்பிப்பார். அடுத்தது ராகு பகவான் கேது பகவான் பயிற்சி பெற்று ராகு பகவான் ராசிக்கு இரண்டில் வருவார். பொருளாதாரம் என்பது சற்று உயர்வை கொடுத்தாலும் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார். பொறுமை நிதானமாக இருந்தால் எதையும் வெற்றி பெற்று நீங்கள் சாதித்து காட்டலாம். காரணம், எட்டாம் இடம் என்பது கேது பகவானுக்கு பாதகத்தை தருவது. இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருங்கள். அடுத்ததாக சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிக்கு மூன்றில் மீன ராசியில் அமருவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை கட்டாயமாக கொடுக்கும். தடை, தாமதம், எதிர்ப்பு, ஏளனம் இவைகள் உங்களுக்கு பல ஆண்டுகளாக பாதிப்புகளை தந்திருந்தால் இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்றமும் சந்தோஷமும் சிறிது சிறிதாகத்தான் கிடைக்கும். ஒரே நேரத்தில் எல்லாம் கிடைக்குன்னு சொல்லக்கூடாது. இழந்தது பல வகையாக இருக்கும், பெறப்போவது புது வகையாக இருக்கும். அதுவும் சனி பகவான் விலகியது உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற தொல்லைகள் விலகுவது, நற்பலன்கள் அதிகரிப்பது என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். புதன் பகவான் நீசம் பெற்று ராசிக்கு மூன்றில் அமர்ந்திருக்கிறார். இன்னும் சில நாட்கள் தான் அவர் நீசத்திலிருந்து விடுபடுவார், நற்பலன்கள் அதிகரிக்கும். சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் ராசியில் உச்சம் பெற்று அமருவார். நான்கிலே உச்சம் பெற்றால் திடீர் ஊர் பிரயாணம், திடீர் தொழிலுக்காகவோ அல்லது வியாபாரத்துக்காகவோ வருமானத்திற்காக ஊர் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எது செய்வதாக இருந்தாலும் சிந்தித்து செய்தால் நல்ல நிலையில் வாழ்க்கையும் தொழிலும் அமையும். குரு பகவான் இதனால் வரையில் ஐந்தாம் ராசியில் இருந்தார். ஒரு சிலருக்கு நற்பலன்களை தந்திருப்பார். ஒரு சிலருக்கு கஷ்டங்களாக இருந்தால் மாற்றம் பெறுவதற்கு சில நாட்களில் நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். இருந்தாலும் ஆறாம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடமல்ல. நோய்க்கடன் பகை எதிர்ப்புகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் குரு பகவான் அமருவது என்பது கோபத்தையும் அவச அவசரத்தையும் ஆத்திரத்தையும் நாம் ஒரு கட்டுக்குள் வைத்திருந்தால் பாதகம் இருக்காது, நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பித்துவிடும். செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நீசம் பெற்று அமருவதால் கணவன் மனைவி, நண்பர்கள், செய்யும் தொழிலில் இந்த மூன்று பேரிடையே சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். வரும்னு சொல்ல முடியாது. நீசம் பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்தால் உங்களுக்கு இவர்களால் தொல்லைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி பொறுமை, நிதானம், அமைதி சில நாட்கள் மட்டும்தான். குரு பகவானே பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் வருஷம் பூரா கஷ்டத்தை கொடுக்க போகிறதில்ல. சில வாரங்கள் சில மாதங்கள் தான்.
பொறுமையாக இருந்தால் ஜெயிக்கலாம். ஏழரை ஆண்டு துன்பங்களும் கஷ்டங்களும் அனுபவித்து வந்த உங்களுக்கு இந்த சில மாதங்களை கடந்து செல்வது பெரிதாக பாதகம் இருக்காது. அடுத்தது கேது பகவான். கேது பகவான் இதனால் வரையில் ஒன்பதாம் ராசியில் இருந்தார். இப்பொழுது ராசிக்கு எட்டில் வருவார். உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். மனநலம் என்பது பாதித்தால்தான் உடல் நலம் என்பது பாதிக்க ஆரம்பிக்கும். எதையும் ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழில் நீசம் பெற்று அமருவதால் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்கி வாங்க, பாதகங்கள் குறையும். கேது பகவான் ராசிக்கு எட்டில் அமர்வதால் ராகு கேதுவை நீங்கள் வணங்கி வருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை வலம் வந்து வணங்கி வந்து மனமுருக வேண்டினால் உங்களுக்கு வரவிருக்கும் சில கஷ்டங்களும் விலகி நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் என்பது உறுதியாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இனி நல்லது நடக்க வேண்டுமென்றால் இந்த பரிகாரங்களை செய்து வந்தாலே உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.